Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை தனி ஜெபத்தின் வல்லமை. ஆமென். நம்ம நேரத்தை அதிக நேரம் கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து தனிமையா தேவனோடு சந்திக்கிற அனுபவத்துக்கு வரணுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தப்ப எல்லாரையும் அனுப்பிட்டு தனிமையில போய் பிதாவோடு பிதாவோடு வந்து அவர் சத்தத்தை கேட்க முடியாத, அவருடைய பேசும்படியாக தனித்திருந்தாருங்க. அதே போல நமக்கு குடும்ப ஜெபம் கண்டிப்பா தேவை. ஆலயத்துக்கு போய் ஒன்று கூடி ஜெபிக்கிறது கண்டிப்பா தேவை. ஆனா எல்லாத்தோட முக்கியம் தனிப்பட்ட முறையில நம்ம தேவனோட எந்த அளவுக்கு உறவு வச்சிருக்கோம். வேதத்துல பாத்தீங்கன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை தாப்பா போட்டுருமா. கதவை தாப்பா என்ன பண்ணுமா? அப்ப ஜெபம் பண்ணு, அப்ப அந்த ரங்கத்துல இருக்கிறது தான் விண்ணப்பத்தை கேட்டு வெளியரங்கமா பதிலளிப்பாராம். நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன் பத்தியான்னு சொல்லி மைக்கு போட்டு யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தனிப்பட்ட முறை முறையில போய் கர்த்தர்ட்ட கர்த்தாவே என் இருதயத்தை வேண்டுதல் அருள் செய்யும் சொல்லி அவர் இருதயத்துல அவர் மேல ஊற்றும் போது மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். என் பிள்ளை எந்த அளவுக்கு என் நேரத்தை செலவழிக்கிறான், எந்த அளவுக்கு என் கூட பேசுறான், எந்த அளவுக்கு உறவாடுறான்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். எப்படின்னா வெளியரங்கமாய் பலன் அளிப்பாராம். பலன் எப்படி? குடும்பத்துல, ஊழியத்துல, வருமானத்துல, பிள்ளைகள் வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் பலனா இருக்கும்படி, நிறைவான பலன் வரும்படி கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பாருங்க. அதிகமாய் அதிகமாய் தனித்திருக்கும்படி கர்த்தா என்னை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கீங்க, என் ஊழியத்தை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கீங்க, அழைத்தவர் நீர் அல்லவோ, என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என்னுடைய வருமானத்தை குறித்து, என் ஊழியத்தை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கேன்னு தனிப்பட்ட முறையில் கர்த்தர் சமூகத்தை காத்திருக்கும் போது அவர் நம்மளை ஆசீர்வதித்து கற்களானவைகளும் மறை பொருட்களையும் கர்த்தர் உங்களுக்கு தெரிய பண்ணும்படி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாருங்க. என்னதான் குடும்பத்துல ஜெபம் பண்ணாலும் பரவாயில்ல, குடும்ப ஜெபம் கண்டிப்பா தேவை. குடும்பத்தோடு எல்லாம் சேர்ந்து கை கோர்த்து ஜெபம் பண்ணா கண்டிப்பா தேவைதான். அதே போல ஆலயத்தை ஆலய சபை கூடுதல் விட்டு விடாதீர்கள். நம்ம என்ன பண்றோம், நம்ம சபைக்கு போறோமே, அதான் ஜெபம் பண்றோமே, ஆலயத்துக்கு இது வீட்டுல குடும்ப ஜெபம் பண்றோமே, அதோடு விட்டுறோம். அப்படி இல்லாதபடிக்கு தேவனோடு தனித்திருக்கும்படி, ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கும்படி அந்த அனுபவத்துக்கு வரும்போது கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். எப்ப என் பிள்ளை கூப்பிடும் அப்படின்னு காத்திருக்கிற தேவன் அவரோட நேரத்தை செலவழித்து அவரோட உறவாடி அவரோட கை கோர்த்து நடக்கிற அனுபவத்துக்கு வந்துட்டோம்னா கர்த்தர் நிச்சயமாய் தேவையெல்லாம் சந்திப்பாருங்க. முதலாவது கர்த்தரையும் அவர் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு எல்லாம் கூடு பாசனம் பிரகாரமாக. எந்த அளவுக்கு கர்த்தர்ட்ட தனியா தனிமையில போய் நம்ம அமர்ந்து வந்து அவர் சித்தத்தை கேட்டு அவர் அந்நிய பாஷையில பல மணி நேரம் அந்நிய பாஷை பேசி பேசி அபிஷேகத்தை நிரம்பி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம தேவையெல்லாம் சந்திப்பார். இது வரைக்கும் செய்யலாம் பரவாயில்ல, இன்னிலிருந்து ஆரம்பிப்போம். அதிக நேரம் நேரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இல்ல, கர்த்தருக்கிற நேரத்தை ஒதுக்கி தனிமையில அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க, பேசுங்க, உறவாடுங்க, சஞ்சரிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். தனி ஜெபத்துல மிகப்பெரிய வல்லமை இருக்கு. இன்னிலிருந்து அதை பாப்பீங்க. ஆமென். God bless you.